பைரவர் கோயில் தெற்கு மாட வீதியா? தெற்கு கிரிவீதி, தெற்கு கிரிவீதி. இது என்ன சாமியா? திருச்சிற்றம்பலம். இது அம்பாள் போல இருக்கு.
பைரவர் எவ்வளோ ஹைட்டு பாருங்க.
அம்பாள் பைரவரா? பைரவர் கோயில் மகிடம்பூவாக விழுந்துருது.
சிறப்பு வழிபாடு தான் நமக்கு.
சரியா?
சிறப்பு வழிபாடு.
மகிடம்பூ.
பைரவர் பாருங்கம்மா. எவ்வளோ ஹைட்டு எவ்வளோ ஹைட்டு பாருங்கம்மா.
இந்த பைரவர் நம்ம இவ்வளோ பெரிய பைரவர் பார்த்தது இல்லைல்ல.
அப்படியே ஃப்ளாஷ் அடிச்சு விடுங்க. ஃப்ளாஷ் அடிச்சிங்கன்னா அந்த வெளிச்சத்துக்குள்ளார தெரியும். ஐயோ, ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க. அப்புறமா ஜூம் பண்ணிக்கலாமா?
ஆ
இன்னைக்கு அஷ்டமி போல.
எவ்வளோ மகிழ்வு பாரு.
தேய்பிறை அஷ்டமி.
அப்படியா? அதான் கேட்கிறேன்.
திருப்பாதத்திலிருந்து திருமுடி வரைக்கும் தரிசனம் பண்ணணும்.
எவ்வளோ மகிழ்வு பாருப்பா. என்கிட்ட பெருமாள் கோயிலுக்கு போய் பொறிக்கணும் வந்து இவ்வளோ ஹைட்டு மகிழ்வு.
பைரவர் திருவடிகள் போற்றி போற்றி. பைரவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இப்படி பாருங்க எல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். பைரவர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி.
பெருமானே.
வாங்க.
எங்க அண்ணிய காணோம்?
போய் உட்காந்து டயர்ட் ஆயிடுச்சு.
அவரு தான்.
அவங்க எப்படா பார்க்க போறோம், கால் நீட்ட போறோம்னு இருக்காங்க.
ஆ
அவங்க எடுக்க அப்படியே
நம்மள பர்வதமலைக்கு வழி கேட்டா சொல்ற மாதிரி தோ தோ தோன்னு.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பைரவர் திருவடிகள்
போற்றி போற்றி.
பைரவர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
அம்மா ஃபுல்லாக எடுக்க முடியலம்மா.
ஆ
நீங்கள் ஜூம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஜூம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ அப்படி
ஜூம் பண்ணி எடுக்கக்கூடாதும்மா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஏகம்பத்துறை.
இன்னைக்கு அஷ்டமி பைரவியாம்மா. அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி.
அஷ்டமியா? ஆ பண்ணிடு.